அவனே தான். ஆஹா, யூட்டன் போட்டுற வேண்டியதான். சைக்கிள் வேற வச்சிருக்கானா?
வாடா, என்ன வெயில். மூதேவி, பேப்பர் ஒழுங்கா படுறா,
திருப்பிட்டேன்.
தள்ளி உட்காரு. பேப்பரை எப்படி பிடிக்கிறோட தெரியல அவங்களுக்கு. ம், இந்த காலை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே.
அது என் காலு தான், அதுவும் என் குரலு தான்.
இந்த குரல் அதே குள்ளந்தான். டேய் குள்ளப்பையில எங்கேயாடா உட்காந்துருக்க? உன்னை எங்கேயெல்லாம் தேடுது.
ஐயோ, காப்பாத்துங்க!
டேய் எங்க போனாலும் விட மாட்டேன். டேய் உள்ள பூந்தா வந்துருட்டா. டேய் டேய் நில்றா நில்றா.
புள்ளியரப்பா, இவங்கிட்ட இருந்து எப்படியாவது என்ன காப்பாத்து.
டேய் ஏன்டா அயோக்கிய ராஸ்கலு, இந்த பிள்ளையார் உன்னை காப்பாத்தினால என்கிட்ட உன்னை யாராலும் காப்பாற்ற முடியாதா?
ஐயா ஐயா, புள்ளியரப்பா.
ஏமாத்தியா ஏமாத்தியா? ஏன்டா டேய், நான் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், பிச்சைக்கார நிலைமையை கொண்டாந்து விட்டியடா. கண்ணாடி கழட்டுறா கலட்டுறா கண்ணாடியா, கண்ணு குத்தி விடுவேன். ஏன்டா இப்படி பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்னை கண்டு ஏன்டா ஓடி ஒளியிற? என்னது நான் ஏமாந்துறா? நீ தானே ஆசையை காட்டி என்னை ஏமாத்துற. குட்டப்பையில குள்ளப்பையில பேசாதடா பேசாதடா.
ரெண்டு ஒண்ணுதாயா?
எய்த்தது பேசியா நீ?
யோ, சட்டுல இருந்து கையடியா.
எதுக்குடா?
பாக்குற நாலு பேர் என்ன தப்பா நினைப்பால.
ஆமா பெரிய இவர் இவரு.
யோ இரியா, தொழில்னா லாபம் நஷ்டம் இருக்கதான் செய்யும். நான் சொன்னா நீ எதுவும் நம்பிருதா?
ஏன்டா நீ பேச மாட்ட? குருவி சேர்க்கிற மாதிரி நாற்பது லட்ச ரூபா சேர்த்து வச்சிருந்தேன். நூறுரூவா கொடுத்தா இருபது ரூபா வட்டி கிடைக்குன்னு சொல்லி என்னை ஆசையை காட்டி என் பணத்தை பூரா கூவி கூவி காலி பண்ணி விட்டியடா. வாங்கினவன் பூரா என் தலையில ராமம் போட்டாங்களடா.
அதுக்கு நான் என்ன பண்றது? உன் தலை அப்படி.
பண்றதெல்லாம் பண்ணி நீ தலையா குத்த சொல்ற.
ஐயோ, காப்பாத்துங்க,
ஒன்னு விட மாட்டேடா விட மாட்டேடா.
யோ
யாராவது என்ன காப்பாத்துங்க,
ஏமாத்தியா ஏமாத்தியா
யோ
காப்பாத்துங்க.
ஏமாத்தியா.
நிப்பாட்டியா, அறிவு இருக்காயா உனக்கு? பள்ளிக்கூடம் போற பச்சை மண்ணை போட்டு இப்படி நடு ரோட்ல அடிச்சுக்கிட்டு இருக்க, நல்லாவாயா இருக்கு?
இவனாயா பச்சை மண்ணு? இவன் காஞ்ச மண்ணியா? என் குடிய கெடுத்தவையா இவனை.
அப்படியா? ஓரமா போட்டு நல்லா அடியா.
அதாங்க நல்லது.
ஏயா, போறவன் சும்மா போக மாட்டியா?
பண்ணுங்கடா பண்ணுங்கடா அப்படி.
பண்ணுவியாடா? அப்படி பண்ணுவியாடா?
ஆடா பாவி, எரியிற நெருப்புல என்ன அள்ளி ஊத்திட்டு போறானே. அடிக்காதீங்க, என்ன யாராவது வந்து காப்பாத்துங்க.
ஏய்
ஐயோயோ ஐயோயோ, என்ன யாராவது வந்து காப்பாத்துங்களே, இந்த அடி அடிக்கிறானே. ஐயோயோ முடியலையே.
விட விட மாட்டேன்டா, விட மாட்டேன் நானு.
யோ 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 விடியா, எதுக்கு அவனை போட்டு அடிக்கிற? யோ நீ எல்லாம் மனுஷனா ஐயா? இந்த பிஞ்சு பிள்ளைய போட்டு அடிக்கிறிய, பாரியா மூஞ்சிய.
இவனாயா பிஞ்சு புள்ள, நஞ்சு புள்ளை அவன். அவன் பாக்குற பார்வை பத்தியா? ஒழுங்கா கட்டுற,
யோ
மறுபடியும் அடிக்கிறானே.
ஒழுங்கா
ஐயோ
யோ விடு விடு,
கட்டுற.
மறுபடியும் அடிக்கிறானே.
ஏதோ ஒன்று இருக்கட்டும், எதுக்கு அடிக்கிற? என்ன பிரச்சனை உனக்கு?
அவன் என்ன பண்ணா தெரியுமாயா உனக்கு?
அப்படி என்ன பண்ணா சொன்னா தானே தெரியும்.
நான் எப்படி வாழ்ந்து தெரியுமாயா? ஆமா.
வணக்கம் வணக்கம் எஜமா.
உன் மூஞ்சுக்கெல்லாம் ஒரு கண்ணாடி தேவையா? ம்.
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 அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனித்துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து அந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
ஆ ஆ ஆ ஆ டேக் it. இப்படி வாழ்ந்தேன்னா நூற்றுக்கு பத்து ரூபான்னு வட்டிக்கு விட்டு நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த குள்ள வந்து ஐடியா சொன்னான், நூற்றுக்கு இருபது ரூபா கிடைக்கும்னு சொன்னான். ஸ்பீடு வட்டிக்கு விட்டா கொட்டோ கொட்டுன்னு சொன்னான். கடைசியில் என் தலைமுடி எல்லாம் கொட்டினது தான் மிச்சம். இவனை சும்மா விடக்கூடாது.
யோ யோ சும்மா அடிக்காதயா, போனது போச்சு, நீ அடிச்சா வரவா போகுது. சரி போனது போட்டும், கையில் எவ்வளோதான் வச்சிருக்க?
சொல்றேன், இந்த குள்ள பையில தெரியாம நாலு லட்ச ரூபா ஒளிச்சு வச்சிருக்கேன்.
அப்படியா?
பாத்தீங்களா பாத்தீங்களா, எனக்கு தெரியாம நாலு லட்சம் ரூபாய் மறைச்சு வச்சிருக்காரு.
டேய் வச்சனா
இந்த பக்கம் தள்ளியா. இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போல.
ஆ
நாலு லட்சம் ரூபாய் கொடுங்க, நாற்பது லட்சம் ரூபாய் ஆக்கி கட்டுறேன்.
ஏய்
என்ன தர்றீங்க?
உன்ன
கள்ள தர்றேன்டா. டேய் ஓடுறா ஓடுடு.
அப்ப நாயி.
நீ தாண்டா.
ஐயோ
டேய் குள்ள பையில, நீ எங்க போனாலும் உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
யோ அவனை விடியா, அந்த நாலு லட்சத்தை
கையெடு.
ஆ
ஆமா, நீ யாரு?
நான் தாயா புரோக்கர் பொன்னம்பலம்.
புரோக்கர் பொண்ண மூலமா?
ஆ என்னைய எடுத்துக்கலாம் விசி விசின்னு ஓடுற, நீ நினைக்கிற மாதிரி புரோக்கர் இல்லையா?
யோ, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லியா?
அதாவது நில புரோக்கர் பொன்னம்பலம்னு சொன்னேன்.
ஐயா, உனக்கு ஒரு கும்பிடு, உன் காலுக்கு ஒரு கும்பிடு. என்ன ஆள் விடு சாமி.
யோ நான் சொல்ற கேளியா, என்னை நம்பியா, உன் பணத்துக்கு விரையம் இல்லாம நான் பண்ணித்தரேன். நீ நினைக்கிற மாதிரி கந்து வட்டி கடப்பாறை வட்டிக்கு வர்றது கிடையாது, மண்ணில் போறதுயா.
என்னது மண்ணில் போடுறதா? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லியா?
இந்த பாரியா, உன் களிமண் மண்டைக்கு புரியுற மாதிரி சொல்றேன். S V land promoters and பில்டர்ஸ்ன்னு ஒரு நம்பிக்கையான நிறுவனம், மக்கள் மத்தியில் பதினஞ்சு வருஷமா இயங்கி வருதுயா. கைராசியான நிறுவனம், நம்பலாயா?
நம்பலாமாய்யா?
யோ சும்மா லொட லொட பேசாத, மீதியெல்லாம் ஆட்டோட விவரமா சொல்றேன், வா.
அப்படியா?
ஆ வா.
வணக்க நேயர்களே, இப்போ வந்து நம்ம சேனலில் காமெடி பார்த்துருப்பீங்க.
யார்? ganja karuppu, கிங்காங்கு, நான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு அதுக்காக எடுத்த காமெடி தான் அது. இது என்ன ரியல் எஸ்டேட்டுக்காக நம்ம மீஞ்சூரில் என்னுடைய நண்பர் முரளி அவருடைய இடத்துக்காக எடுத்த காமெடி தான். நிறைய ஆர்டிஸ்ட் வச்சு எடுத்திருக்கேன். நான் தான் அதை டைரக்ஷன் பண்ணேன். காமெடி பகுதி என்னது தான். இந்த காமெடியை பார்த்து நிறைய ரசிச்சிருப்பீங்க. சூப்பராக இருக்கும் இந்த காமெடி. ஏன்னா ganja karuppu வச்சு ganja karuppu யதார்த்தமாக இருந்தார். அதான் அந்த ஸ்பாட்டில் வந்து டைலாக் சொல்லி கொடுத்து அந்த காமெடி எடுத்தோம். பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி கிங்காங் காமெடி, bondamani, சிஸ்டர் மனோகர், இவ்வளோ பேர் அந்த காமெடி இதில் நடிச்சிருக்காங்க. எஸ்வி லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் அவங்களுக்கு தான் அந்த இது. என்னுடைய நண்பர் ஆர்வி நண்பர் முரளி, மீஞ்சூர் முரளி, அவருடைய தான், அவர் தான் அந்த இடத்துக்கு சொந்தக்காரர். அவருக்காக எடுத்த இந்த காமெடி தான் இப்போ நம்ம Action YouTube Channel இல் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நேயர்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் உங்களுக்கு ஏதாவது விளம்பரம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா நானே வந்து ஸ்கிரிப்ட் பண்ணி நானே எடுத்து கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் எடுத்ததை நம்ம சேனலில் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா கூட எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் லிங்க் இருக்குது, ஃபேஸ்புக்கில் என்னுடைய நம்பர் லிங்க்கெல்லாம் இருக்குது. அதை தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல நல்ல கான்செப்டோட உங்களுக்கு நான் விளம்பரம் கண்டிப்பாக எடுத்துத்தரேன். எந்த விதமான விளம்பரம் இருந்தாலும் சரி சொல்லுங்கள், எடுத்துத்தரேன். பிரியாணி கடை, பாத்திர கடை, எதுனாலும் சரி, ஃபர்னிச்சர்ஸ் எதுனாலும் சொல்லுங்கள், நானே ஸ்கிரிப்ட் பண்ணி உங்களுக்கு அழகாக எடுத்துத்தரேன். அதுக்கு உண்டான எல்லாமே எனக்கு கிட்ட இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை டொங்குன்னு அழுத்துங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம். உங்கள் விஜய் கணேஷ்.